கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளின் அதிகாலை பொழுதிலே உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்கிற கிருபையை தேவன் எனக்கு கொடுத்ததற்காய் கர்த்தரை துதிக்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படி சொல்லுகிறார், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே என்னை கொண்டு போய் விடுகிறார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, அநேக சூழ்நிலைகளிலே நாம் துவண்டு போய் சோர்ந்து போய் வேதனையான அனுபவங்கள் வழியாய் கடந்து வருவது இவ்வுலக வாழ்விலே நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற பாடுகள் என்று சொல்லலாம் ஒருவேளை. ஆனால் சங்கீதக்காரனுடைய வாழ்விலும் கூட அவன் அதிகமான நாட்கள் வனாந்தரத்தில் எதிரிகளுடைய சூழ்ச்சிகளின் மத்தியிலே பசியோடும் பட்டினியோடும் அலைந்து திரிந்து தன் ஜீவனை தப்புவிப்பதற்காக சிதறி ஓடின நாட்களை நினைக்கும்போது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே தான் நான் அறிய தாவீது இந்த வார்த்தையை சொல்லியிருக்க முடியும். தன்னுடைய நெருக்கமான சூழ்நிலையில தான் தாவீது கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாட்சியடையேன் என்று முதல் வார்த்தையை சொல்லிவிட்டு இரண்டாவதாக அவர் சொல்லுகிறார், என்னை புல்லுள்ள இடத்திலே மேய்த்து என்று எழுதுகிறார். இன்றைக்கு நம்முடைய அப்பா அம்மா, நம்முடைய ஆசிரியர்கள் அல்லது நம்மை வழி நடத்துகிறவர்கள் நமக்கு சில இடங்கள் சில காரியங்கள் நல்லது என்று எண்ணி அதை நமக்கு செய்வார்கள். ஆனால் அவர்கள் மனதிலே இது நல்லது, இது செழுமை, இது பசுமை நம்முடைய வாழ்வுக்கு என்று சொல்லி அவர்கள் எண்ணலாம். ஆனால் அப்படிப்பட்ட செய்கைகள், அப்படிப்பட்ட பிரயாசங்கள், அப்படிப்பட்ட காரியங்கள் கூட சில சூழ்நிலைகளில் காய்ந்து போய் வறண்டு போய் நம்மை சோர்வுக்குள்ளாக்குவதற்கு அநேக நேரங்களிலே வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் நம்மை நடத்துவார் என்றால் அவர் நம்மை ஒருபோதும் வறண்ட அல்லது உலர்ந்த அல்லது காய்ந்த அல்லது கரடு முரடான அல்லது ஒன்றுமில்லாத வறட்சியான இடத்துல அவர் நம்மை நடத்துவதில்லை. சங்கீதக்காரன் அதை நன்றாய் அறிந்திருந்தார். எவ்வளவு நெருக்கம் இருந்த போதிலும், எவ்வளவு பாடுகள் இருந்த போதிலும், கர்த்தர் என் மேய்ப்பர், அவர் என்னை புல்லுள்ள இடத்துல மேய்ப்பார். அவர் என்னை வறண்ட இடத்துல அல்ல, புல்லுள்ள இடத்துல மேய்ப்பார், செழிப்பான இடத்துல மேய்ப்பார். என் வாழ்க்கையை அவர் அலங்காரமாக, ஆசீர்வாதமாக, மகிமையாக மாற்றுவார் என்கிற நம்பிக்கையின் அடிப்படையிலே இந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார். என் மேய்ப்பராயிருக்கிறார். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களையும் என்னையும் இந்த அருமையான நாளின் கால வேளையிலே தேவன் புல்லுள்ள இடங்களிலே, மேய்ச்சலுள்ள இடங்களிலே, சமாதானமுள்ள இடங்களிலே, பயமில்லாத இடங்களிலே மேய்க்கும்படி விரும்புகிறார். ஒரு வாக்கு தாவீதுக்கு செய்த நன்மையை உங்களுக்கும் எனக்கும் செய்வதற்கு அவர் வாக்கு பண்ணுகிறார். உங்களையும் என்னையும் அவர் வறண்ட இடங்களிலிருந்து எடுத்தார், அழைத்தார், தெரிந்து கொண்டார். ஆனால் புல்லுள்ள ஒரு இடத்துல உங்களை மேய்த்து, செழுமை நிறைந்த ஒரு இடத்துல உங்களை நடத்தி உங்களை வழிகாட்ட அவர் வல்லவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார். திரண்டு புரண்டு ஓடுகிற தண்ணீர் அண்டைக்கு அல்ல, அல்லது கொந்தளித்து கொண்டிருக்கிற அலைகளின் மத்தியிலே அல்ல, அவர் உங்களை அமெரிக்கையான சமாதானமான தாபரங்களுக்குள்ளே கொண்டு போய் உங்களை வழிநடத்த விரும்புகிறார். ஆகவே அமர்ந்த தண்ணீர்கள், அவர் அருளுகிற தண்ணீர், அவர் அருளுகிற வசனம், அவர் அருளுகிற வார்த்தை நம்மை அமெரிக்கையோடு நம்பிக்கையோடு வழிநடத்தப் போகிறது. ஆண்டவருடைய கரத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போமா? ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த கால வேளையிலும் கூட தாவீது தன் வாழ்க்கையில அவர் என்னை புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டைக்கு என்னை கொண்டு போய் விடுகிறார் என்று சொன்னபடி, இந்த கால வேளை இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் புல்லுள்ள இடங்களிலே, செழுமை நிறைந்த இடங்களிலே, சமாதானம் நிறைந்த இடங்களிலே, அமெரிக்கையும் நம்பிக்கையும் உடைய இடங்களிலே என்னை நடத்தி ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தை எங்களுடைய வார்த்தையாக, எங்களுடைய வாழ்வியலாக மாற்றி தர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென்.